வணக்கம் நண்பர்களே. புத்திசாலித்தனமும் நகைச்சுவையும் கலந்த தெனாலிராமனின் கதைகள் அனைவருக்கும் பிடித்தவை. அவற்றில் ஒன்றுதான் கூனனை ஏமாற்றிய கதை. ஒரு முறை ராஜகுருவை தெனாலிராமன் அவமானப்படுத்திவிட்டான் என்ற குற்றச்சாட்டு அரசவைக்கு கொண்டு வரப்பட்டது. தெனாலிராமனின் எந்த சமாதானத்தையும் அரசர் கேட்க தயாராக இல்லை. ராமனுக்கு தண்டனையை அளித்து விட்டார். Raman மீது பொறாமை கொண்ட ராஜகுருவும் மன்னனை தூண்டிவிட்டார். ராஜகுருவை அவமதித்தது மன்னனையே அவமதித்ததாகும். எனவே இக்குற்றத்திற்கு மன்னிப்பே கிடையாது என்று சொல்லி ராஜகுருவையே தண்டனை அளிக்கும்படி கேட்டுக்கொண்டார் மன்னர். ராஜகுருவும் தண்டனையை கூறினார். கழுத்து வரை தெனாலிராமனை மண்ணில் புதைத்துவிட்டு யானையின் காலால் தலையை இடறச் செய்து கொள்ள வேண்டும் என்று தண்டனை அளித்தார் ராஜகுரு. மன்னரும் அப்படியே செய்யுங்கள் என்று ஆணை பிறப்பித்தார். ஆணையை சிரம் மேற்கொண்ட காவலர்கள் தெனாலிராமனை இழுத்து கொண்டு காட்டுக்கு சென்றனர். வழியில் Raman அவர்களோடு என்னென்னவோ பேச்சு கொடுத்து பார்த்தான். ஆனால் ராஜகுருவோ காவலர்களை எச்சரித்து அனுப்பியிருந்தார். தெனாலிராமன் ஏதேனும் பேசி தப்பித்து விடுவான், அதனால் எதுவும் பேசாதீர்கள் என்று கூறியிருந்தார். இந்த எச்சரிக்கை காரணமாக காவலர்கள் எதுவும் பேசாமல் நடந்தனர். ஊருக்கு எல்லையில் காடு இருந்தது. அங்கே ஒற்றையடி பாதை வழியே தெனாலிராமனை அழைத்துச் சென்றனர். மக்கள் நடமாட்டமில்லாத அமைதியாக இருந்த இடத்தில் நின்றார்கள். அந்த இடத்தில் ஒரு பெரிய பள்ளம் தோண்டினார்கள். தெனாலிராமனை அந்த பள்ளத்தில் இறக்கி கழுத்தளவு மண்ணால் மூடிவிட்டு யானையை கொண்டு வர அரண்மனைக்கு சென்று விட்டார்கள். ஆனால் தெனாலிராமனோ தப்பிச் செல்ல வழியறியாது திகைத்து மண்ணுக்குள் தவித்துக் கொண்டிருந்தான். சற்று தூரத்தில் ஒற்றையடி பாதை வழியாக யாரோ வருவது போல் தெரிந்தது. ஐயா! தெனாலிராமன் பெரும் குரல் எடுத்து கூவி அழைத்தான். அந்த மனிதன் ராமனின் குரல் கேட்டு மெதுவாக அச்சத்துடன் அருகே வந்தான். அவனை பார்த்த Raman, பயப்படாதீர்கள், அருகில் வாருங்கள் என அழைத்தான். வந்தவன் தன் முதுகில் இருந்த துணி மூட்டையை கீழே இறக்கி வைத்துவிட்டு ராமனின் முகத்தருகே அமர்ந்தான். யாரையா உம்மை மண்ணுக்குள் புதைத்தது என்றான். Raman வந்தவனின் முதுகை பார்த்தான். அவன் ஒரு வண்ணான். மூட்டை சுமந்து சுமந்து அவன் முதுகு வளைந்து கூனாகி இருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டான். சட்டென சமயோசிதமாய் பேசினான் Raman. ஐயா, நானும் உம்மை போல் கூணனாக தான் இருந்தேன். ஒரு பெரியவர் என்னிடம் ஒரு நாள் முழுவதும் மண்ணுக்குள் புதைந்திருந்தால் கூன் நிமிர்ந்துவிடும் என்று சொன்னார். நான் காலை முதல் மண்ணுக்குள்ளேயே தான் இருக்கிறேன். என்னை தூக்கிவிட முடியுமா? எனக்கு என் கூன் நிமிர்ந்து விட்டதா என்று பார்க்க ஆசையாக இருக்கிறது என்றான்.
கூனனும் ராமனை வெளியே எடுத்தான். Raman தன் கூனல் நிமிர்ந்து விட்டதாக மகிழ்ச்சி கொள்வது போல நடித்தான். அதை உண்மை என நம்பிய கூனனாகிய வண்ணான் தன்னையும் மண்ணில் புதைத்து தன் கூனல் நிமிர வழி செய்யும்படி வேண்டிக் கொண்டான். தெனாலிராமனும் வண்ணானை குழிக்குள் இறக்கி கழுத்து வரை மண்ணால் மூடிவிட்டு தன் வீடு நோக்கி சென்றான். யானையுடன் வந்த காவலர்கள் தாங்கள் விட்டு சென்ற இடத்தில் ராமனுக்கு பதிலாக வேறொருவன் இருப்பதை பார்த்து திகைத்தனர். அந்த வண்ணானை அழைத்து கொண்டு மன்னரிடம் சென்று ராமனின் தந்திரத்தை கூறினர். ராமனின் திறமையைக் கண்டு அவனை மன்னித்து விடுதலை செய்தார் மன்னர்.